Welcome students. இந்த வீடியோவில் அலகு மூன்று உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து, இது வந்து பத்தாம் வகுப்பில் சோசியல் புக்கில் இந்த பாடம் இருக்குது. இந்த பாடத்துடைய வினாக்களுக்கான விடைகளை தான் நம்ம வீடியோ வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பயிற்சி சரியான விடையை தேர்ந்தெடுத்து டேஷ் என்பது விரும்பிய அளவுகளில் உணவு இருப்பு இருப்பது, உள்நாட்டு உற்பத்தியில் இருப்பில் மாற்றங்கள் மற்றும் இறக்குமதி பற்றிய ஒரு செயல்பாடாகும். பாருங்கள், உணவு கிடைத்த இதை நீங்கள் டிக் பண்ணியிருக்கேன். தாங்கி இருப்பு என்பது உணவு பங்கு தானியங்கள், அதாவது கோதுமை மற்றும் அரிசியை டேஷ் மூலம் அரசாங்கம் கொள்முதல் செய்கிறது. எஃப்சிஐ இதை நீங்கள் இதில் எழுதிருங்க. எது சரியானது பாருங்கள், உங்களுக்கு நான்கு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. எது சரியானது அப்படின்னா நான்குமே சரிதான், மேற்கூறிய அனைத்தும் சரி. நான்கு, நீட்டிக்கப்பட்ட உதவி பொதுச்சட்டம் நானூற்றி எண்பதை கொண்டு வந்த நாடு எதுனா அமெரிக்கா. அமெரிக்கான்னு இதில் எழுதணும். அடுத்து கொஸ்டின் ஐந்து, இந்தியாவில் தோன்றியதால் டேஸ் இந்தியாவில் தோன்றியதால் உணவு தானிய உற்பத்தியில் தன்னிறைவு பெற வழிவகுத்தது பசுமை புரட்சி. இது நீங்கள் எழுதுங்க. உலகளாவிய பொது வழங்கல் முறையை ஏற்றுக்கொண்ட ஒரே மாநிலம் தமிழ்நாடு. இதில் எழுதுங்க. டேஸ் என்பது உடல் நலம் மற்றும் வளர்ச்சிக்கு தேவையான உணவை வழங்கும் அல்லது பெரும் செயல்பாடாகும், அது ஊட்டச்சத்து. இது நீங்கள் இதில் எழுதணும். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. டேஸ் ஊட்டச்சத்து குறைபாட்டின் முக்கியமான குறியீடுனா எடை குறைவு. நான் உங்களுக்கு நோட்டில் எழுதியிருக்கேன் பாருங்கள். டேஸாம் ஆண்டில் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் இந்திய நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்டது ரெண்டாயிரத்தி பதிமூணு. பொதுவான மக்களுக்கு பொறுப்பான விலையில் தரமான பொருட்களை வழங்குவதில் கூட்டுறவு, அதாவது நுகர்வோர் கூட்டுறவு முக்கிய பங்கு வகிக்கிறது. பாருங்கள், உங்களுக்கு இந்த மூன்றுக்கான ஆன்சர் வந்து நோட்டில் எழுதியிருக்கேன். இந்த கோடிட்ட இடத்துல நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, இந்த மூன்று ஆன்சர் எழுதிருங்க. அடுத்து பொறுத்துக, நான் கரெக்ட் பொறுத்திருக்கேன் பாருங்கள். இதுக்கு வந்து ஆன்சருங்க இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. இதை நீங்கள் நேராக்கி எழுதிருங்க. சரியான கூட்டை தேர்வு செய்க. கூற்று விலை குறைந்தால் வாங்கும் சக்தி அதிகரிக்கிறது மற்றும் இது நேர்மாறானது. காரணம், பொருட்களின் உற்பத்தி குறைந்து விலை அதிகரிப்பதால் வாங்கும் திறன் பாதிக்கப்படுகிறது. பாருங்க, ஏன்னா இதில் நீங்கள் இதை நீங்கள் குறிச்சிருங்க. குறுகிய விடையளிக்கவும். எஃப்ஏஓவின் படி உணவு பாதுகாப்பை வரையறு. பக்கம் முந்நூற்றி முப்பது எடுங்க. பக்கம் முந்நூற்றி முப்பதில் உணவு பாதுகாப்பு இந்த தலைப்புகளை பாருங்கள். இந்த பேராகிராஃப் எல்லா மக்களும் இதிலிருந்து இருக்கிறது வரைக்கும் உங்களுக்கு முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். உணவு மற்றும் ஊட்டச்சத்து பாதுகாப்பின் மூன்று அடிப்படை கூறுகள் யாவை? பக்கம் முந்நூற்றி முப்பது. பக்கம் முந்நூற்றி முப்பதில் உணவின் அடிப்படை கூறுகள் மற்றும் ஊட்டச்சத்து பாதுகாப்பு இருக்கிற இதில் கிடைத்தல், அணுகுதல், உறிஞ்சுதல் இந்த தலைப்பை போட்டு ஒவ்வொரு தலைப்பை போய் உணவு கிடைத்தல் இருக்கா அந்த இந்த பாயிண்ட்டு, அணுகுதல், உறிஞ்சுதல். நீங்கள் பாருங்கள், இந்த மூன்று பாயிண்ட்டை நீங்கள் என்ன எழுதணும். உங்களுக்கு இதிலிருந்து இதுவரை இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர், அதாவது கிடைத்தல், அணுகல், உறிஞ்சுதல். பசுமை புரட்சியில் இந்திய உணவுக் கழகத்தின் பங்கு என்ன? முந்நூற்றி முப்பத்தி ஒன்று பக்கம் பக்கம் முந்நூற்றி முப்பத்தி ஒன்றில் பயிர்களுக்கு குறைந்தபட்ச இதிலிருந்து வழங்குறது இது வரைக்கும் உங்களுக்கு மூன்றாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். இதுலேருந்து இது வரைக்கும் நீங்கள் மார்க் பண்ணிடுங்க. கொஸ்டின் நான்கு, பசுமை புரட்சியின் விளைவுகள் என்ன? பக்கம் முந்நூற்றி முப்பத்தி ஒன்று. பக்கம் முந்நூற்றி முப்பத்தி ஒன்றில் மேலே பாருங்கள், பசுமை புரட்சியானது இதிலிருந்து பக்கம் முந்நூற்றி முப்பத்தி ஒன்றில் மேலேருந்து பாருங்கள், முதல் வரியில் பசுமை புரட்சியானது இதிலிருந்து அதிகரித்தது வரைக்கும் உங்களுக்கு நான்காவது கொஸ்டினான ஆன்சர். தமிழ்நாட்டில் உள்ள சில ஊட்டச்சத்து திட்டங்களின் பெயரை எழுதுக. பக்கம் முந்நூற்றி முப்பத்தி ஏழு. பக்கம் முந்நூற்றி முப்பத்தி ஏழில் தமிழ்நாட்டில் சில ஊட்டச்சத்து திட்டங்கள் இருக்கா, இந்த பாயிண்ட்களை நீங்கள் என்ன செய்யுங்க எழுதுங்க. இதான் உங்களுக்கு ஐந்தாம் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து கீழ்கண்ட வினாக்களுக்கு விடையான விடையிலே பசுமை புரட்சி ஏன் தோன்றியது என்பதை பற்றி விவரி. பக்கம் முந்நூற்றி முப்பத்தி ஒன்று. பக்கம் முந்நூற்றி முப்பத்தி ஒன்றில் உணவு தானியங்களின் கிடைத்தல் மற்றும் அணுகல்னு ஒரு தலைப்பு இருக்கா, அதில் எங்கள் சுதந்திரத்திற்கு இதிலேருந்து இது வரைக்கும் ஒரு பாயிண்ட் குறிங்க. அதுக்கடுத்து இங்கேருந்து இதுவரை, அதுக்கடுத்து அதுலேருந்தே அது இங்கேருந்து வாங்க, இந்த பரவு புற ஃபுல்லாக வரும். அதுக்கடுத்து இதில் இது வரைக்கும் ஒன்றாவது கொஸ்டினான ஆன்சர் பாருங்கள். இதிலேருந்தே வந்துடும், இதிலேருந்தே இது ஃபுல்லாகவும் இது வரைக்கும். இது உங்களுக்கு முதல் கொஸ்டினுக்கு விரிவான விடைகளுக்குள்ள ஆன்சர். கொஸ்டின் ரெண்டு, குறைந்தபட்ச ஆதரவு விலை விளக்குக. முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு பக்க நம்பர். பக்கம் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டில் இது ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குது உங்களுக்கு. இந்த பாக்ஸில் நீங்கள் என்ன செய்ய உள்ளது அப்படியே குறிச்சிருங்க. இதான் ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். பொது விநியோக முறையை வரைக்கும் பக்கம் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு. பக்கம் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டில் பொது வழங்கல் முறைன்றக்கா இதிலேருந்து வாங்க, அதே பேஜில் இதுவரை இதுவரை மூன்றாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். கொஸ்டின் நான்கு, வாங்கும் திறனை பாதிக்கும் காரணிகள் யாவை, அவற்றை விளக்குக. முந்நூற்றி முப்பத்தி மூன்று பேஜ் நம்பர். பக்கம் முந்நூற்றி முப்பத்தி மூன்றில் வாங்கும் திறனை பாதிக்கும் காரணிகள் இருக்கா, இந்த பாய் இந்த பாயிண்டெல்லாம் போட்டு போட்டு இந்த தலைப்பை போட்டு போட்டு நீங்கள் என்ன செய்யுங்க எழுதுங்க.
இதுவரை நான்கு கொஸ்டினுக்கு ஆன்சர். இங்கேருந்து ஆரம்பித்து இதிலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் வரணும். சரியா? அடுத்த கொஸ்டின், புதிய வேளாண் கொள்கைக்கான முக்கிய குறிக்கோள்கள் யாவை? முந்நூற்றி முப்பத்தி நான்கு பக்க நம்பர். பக்கம் முந்நூற்றி முப்பத்தி நான்கில் உள்ளீடுகளின் உற்பத்தி திறனை உயர்த்தல். இதிலிருந்து வாங்க, இந்த பாயிண்ட்டு இந்த பாயிண்ட் எல்லாமே தலைப்பு போடுங்க. தலைப்பு கொடுத்து நீங்கள் என்ன செய்யுங்க, இது வரைக்கும் குறிங்க. இதில் ஆரம்பித்து இங்கே வரைக்கும் ஐந்தாவது கொஸ்டினுக்கு ஆன்சர். சரியா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம எல்லா வினாக்களுக்கு விடையை பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? Thank you.